நிலமோசடி புகாரில் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேராவின் 36 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. நாகை மாவட்டம் உத்தமசோழபுரத்தில் அரசு அறிவித்த இடத்திலேயே தடுப்பணை கட்டக்கோரி ஆட்சியர் அலுவலகம் நோக்கி விவசாயிகள் ஊர்வலம். காட்பாடி அருகே வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்பு காவல்துறை ஆய்வு. கணக்கில் வராத 95,000 ரூபாய் பறிமுதல். சிவகங்கையில் பறிமுதல் செய்யப்பட்ட 3000 லிட்டர் எரிசாராயத்தை நீதிமன்ற ஆணைப்படி பள்ளம் தோண்டி புதைத்தது காவல்துறை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே ஏற்பட்ட தீ விபத்தில் எரிந்து காற்றாலை சேதம். 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் நாசம். ஒடிசாவில் பாலியல் தொல்லையால் மாணவி தற்கொலை செய்த விவகாரம். திருவாரூர் அரசு கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். உடுமலைப்பேட்டை அருகே அரசு பள்ளி தலைமையாசிரியரை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம். கல்வித்தரம் குறைந்துவிட்டதாக குற்றச்சாட்டு. சிவகாசி அருகே புதிதாக கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு. கருத்து கேட்பு கூட்டத்தில் அதிகாரிகளிடம் கிராம மக்கள் சரமாரி கேள்வி. மேட்டுப்பாளையம் அருகே நியாய விலைக்கடையை திமுக ஒன்றிய செயலாளர் திறந்து வைத்த விவகாரம். கூட்டுறவு சங்க செயலாளர் பணியிடை நீக்கம். ஓசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. 8000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற ஏற்பாடு.